om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீ மனசுல என்ன நடக்கணும்னு நினச்சிக்கிட்டே இந்த முருகனின் வாக்கை கேட்க வந்தியோ அதை நல்லபடியாக நடத்தி கொடுக்கக்கூடிய எண்ணத்தோடு தான் நானும் உன்னை தேடி வந்திருக்கேன். இப்போது நீ என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இரு. உனக்கான வாய்ப்புகளை எல்லாம் உயர்வாக அமைச்சு கொடுத்து உன் வாழ்க்கையில உன்னை முன்னேற்றணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். இப்போது உன் வாழ்க்கையில நல்ல நல்ல வாய்ப்புகள் உன்னை நோக்கி வர்றதையும் எல்லாமே உனக்கு நல்லதாக நடப்பதையும் உன்னால் உணர முடியும். நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கும் நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியாக நடப்பதற்கும் சேர்த்து தான் இன்று இரவோடு இரவாகவே உனக்கான எல்லா வாய்ப்புகளையும் உன்னை நோக்கி அனுப்பி வைக்க போறேன். அதன் பலனாக நாளை விடியல் முதலாகவே உன் குழப்பமெல்லாம் தீர்ந்து போய் தெளிவான வாழ்க்கையை சிறப்பாக சந்தோஷமாக உன்னால் வாழ முடியும். எப்பவுமே மற்றவங்க என்ன பேசுகிறாங்க, மற்றவங்க என்ன செய்கிறாங்கன்றதை கவனிக்கிறத விட உன் ஆள் மனசு உன்கிட்ட என்ன பேசுது, நீ என்ன செய்யணுன்றத தெளிவாக கவனிச்சு பாரு. உன் வாழ்க்கையில் நீ என்ன செய்யணும், உன் பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு, எதை செஞ்சால் எது சரியாகுன்ற எல்லா தீர்வுகளும் உன் ஆள் மனசுக்குள்ளே தான் கிடக்குது. நீ மட்டும் தனியாக உக்காந்து எல்லாத்தையும் யோசிக்கும் போது உனக்கான சிறப்பான தெளிவும் முடிவும் வந்துவிடுமேன் செல்வமே. உன் மனசை சுத்தமாக வச்சுக்கிட்டு கண்களை திறந்து என்னை உற்று பார்த்தீனா உன் மனசுக்கு நானே அமைதியை கொடுத்து உன் துன்பத்தையும் தொடச்சிட்டு நீ எதிர்பார்த்த விஷயங்களையும் அப்படியே செயலாக மாத்திடுவேன். எப்போதுமே எல்லாருமே கேட்டவுடனே முதலாக போய் நின்னீனா, தேடினவுடனே ஓடி போய் நின்னீனா, மலிவாக கிடைக்க ஆரம்பிச்சிட்டீனா அப்புறம் மதிப்பு கிடைக்காமலே உன் வாழ்க்கையில் இப்படியே கடைசி வரைக்கும் இருந்துருவ. சில நேரங்களில் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி போய் நிற்காம, தேடினவுடனே வந்துட்டேன்னு போய் நிற்காம, கொஞ்சம் தேடட்டும்னு விட்டுட்டு அப்புறமா போய் அவங்களுக்கானதை செஞ்சு முடி. அப்போதுதான் தேடி வந்து உனக்கான மரியாதை கிடைக்கும். உன்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் இந்த முருகப்பெருமான் நான் தான் உனக்கு கொடுத்துருக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டு மகிழ்ச்சியாக இரு. எது இல்லையோ அதையும் இனிமே உனக்கு கொடுப்பேன்னு நம்பிக்கையோட இரு. நீ யாருக்காகவும் காத்திருந்து காலத்தை வீணாக்க வேணாம். ஏன்னா காலம் எப்போதும் உனக்காக காத்திருக்காது. அவங்களுக்காக கொஞ்ச நேரம் காத்துக்கிட்டு இருக்கேன், இவங்க வருவாங்க, இவங்க ஏதாவது செய்வாங்கன்னு உன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் மற்றவர்களுக்காக நீ செலவழிக்கலாம். ஆனால் உனக்காக யாரும் வந்து நிற்க போகிறதோ, உனக்காக யாரும் வந்து செய்ய போகிறதோ இங்கு எதுவுமே இல்லை என் செல்வமே.
அதனால உன் கடமைகளை மட்டும் நீ சரியாக செஞ்சுக்கிட்டு முன்னேறதுக்கான வழியை பாரு. காலம் பொன் போன்றது. நீ ஒரு முறை இழந்துட்டினா அதை மறுபடியும் பெற முடியாதல்லவா? உனக்காகவே சில நாட்களாகவே நான் நல்ல நல்ல விஷயங்களையெல்லாம் நடத்துறதுக்காக திட்டம் போட்டு வச்சிருக்கேன். இனிமே நடக்க போறதை பார்த்து நீ நிச்சயமாக மகிழ்வாய். ஏன்னா எந்த கர்ம வினை உன்னை பாடாய்படுத்தியதோ, எதன் காரணமாக நீ துன்பங்களை சந்திச்சியோ, அந்த கர்ம வினைகளையெல்லாம் காணாம போக செஞ்சு உன் மனசுலையும் உன் சிந்தனைகள்லையும் நீ யோசிச்ச விஷயப்பட்ட விஷயங்களை, ஆசைப்பட்ட விஷயங்களை அழகாக நடத்தி தருவதற்காக தான் இந்த murugan இப்போது இந்த இரவு பொழுதுல உன்னை தேடி வந்திருக்கேன். நீ கடமையை மட்டும் சரியா செஞ்சினாலே உனக்கு என்ன கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும், எப்படி கொடுக்கணுங்கிறதையெல்லாம் நான் சிறப்பாக செஞ்சு உன் வாழ்க்கையவே வெற்றிகரமான வாழ்க்கையாக மாத்திடுவேன் என் செல்வமே. கடனே இல்லாம நடந்து போறவங்களை விட கடன் வாங்கி ஆடம்பரமா வாழ்றவங்கள தான் மனிதர்கள் செல்வந்தர்கள்னு நினைக்கிறாங்க. ஆனா மற்றவங்க சொல்றதையும் மற்றவங்க செய்யறதையும் நீ யோசிக்காத. நீ கடன்னு உனக்கு எந்த பிரச்சனையும் வச்சுக்காம சொந்த உழைப்புல சரியா சிக்கனமா செலவு செஞ்சு சேர்த்து வச்சு எல்லாத்தையும் சரியா செஞ்சுக்கிட்டு உன் கனவையும் நனவாக்கிக்கிட்டு நிம்மதியாக வாழ்றதுக்கான வேலைகளை பாரு. உனக்கு என்ன துன்பம் வந்தாலும் நீ மனசுல கவலைப்படாம இந்த அப்பன் முருகனை மனசுல நினைச்சினா போதும். எந்த வடிவத்திலாவது உனக்காக நான் வந்து உதவி செய்வேன் என் செல்லமே. உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து போய் அளவில்லாத மகிழ்ச்சியை அற்புதமாக உன் கைகளில் நான் கொடுக்க போறேன். நீ என் மேல வச்சிருக்க பக்தியை வச்சுக்கிட்டு வாழ்க்கையில சுலபமாக ஜெயிச்சிட முடியாது. ஏன்னா பக்திங்கிறது உனக்கு ஒரு ஆணி வேர் போலவும் ஒரு தூண் போலவும் தான். அந்த தூணை பிடிச்சிக்கிட்டு நீ எந்திரிச்சு நிக்கலாமே தவிர வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா அதற்கான முயற்சிகளை நீ செய்யணும். இந்த murugan உனக்கான வாய்ப்புகளை இப்போது சரியான நேரத்துல கொடுக்க போறேன். அதை பயன்படுத்திக்கிட்டு நீ வாழ்க்கையில முன்னேறதுக்கான முழு முயற்சியையும் செஞ்சாதான் உன் வாழ்க்கையில உன்னால உச்சத்தை தொட முடியும் என் செல்வமே. யாராவது உன்னை அவமானப்படுத்தினா மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காத. மற்றவங்க உன்னை தூக்கி எறியும் போது இந்த முருகப்பெருமான் நானே உன்னை தூக்கி விடுவேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது என் செல்வமே. உனக்கு என்ன செய்யணும் எப்போ செய்யணும்னு பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்க நானே இன்பத்தையும் துன்பத்தையும் கொடுக்கிறனே நினைக்காத. இதோ உன் துன்ப காலமெல்லாம் முடிய போது. இந்த இரவோடு இரவாகவே உன் துன்பகால இருள் வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு நாளை விடியலை உனக்கான இன்பமயமான வாழ்க்கையாக நான் ஆக்கி தர்றேன். நீ எப்போதும் நல்லதையே நினச்சி நல்லதையே பேசு. ஏன்னா நீ எதை அதிகமாக பேசுறியோ அதுதான் உனக்கு நடக்கும். நல்ல வார்த்தைகளை பேசு, நல்ல எண்ணங்களோட பேசு. உன் லட்சியத்தை நீ அடைவதற்காக என்ன முயற்சி செஞ்சாலும் என் ஆசீர்வாதத்தோட அதில் நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுப்பேன் என் செல்வமே. உன் புது முயற்சிக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வரவேற்புகளும் இன்னும் இன்னும் அடுத்தடுத்த முயற்சி செய்யும்படி உன்னை நகர்த்திக்கிட்டு போக போகுது. ஏன்னா இப்போது நீ முருகான்னு என் நாமத்தை சொல்லிட்டு என்ன முயற்சியை செஞ்சாலும் அதை முழு மனசாக உனக்கு முழு வெற்றி பெறும் விதத்துல நான் செஞ்சு தருவேன். நீ கடல்ல மூழ்கி போயிட்ட நினச்சிக்கிட்டு எட்டி பார்த்தாங்கன்னா கடல்ல இருந்து முத்தை எடுத்துக்கிட்டு நீ வெளியே வா. உனக்காக கரையில இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் நான் நின்றுக்கிட்டு இருப்பேன். நான் உனக்கு செய்ய போகிற விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து உன் வாழ்க்கையில உன்னை ராஜாவாகவும் ராணியாகவும் ராஜயோகம் நிறைஞ்ச வாழ்க்கையாகவும் மாற்ற போகுது. உன் சந்தோஷத்தை நீ யாருக்கிட்ட வேணாலும் சொல்லலாம். ஆனால் உன் கவலையையும் கண்ணீரையும் உனக்கு இருக்கிற பிரச்சனையையும் நீ யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம். ஏன்னா நீ ஏதோ வருத்தத்தோட ஒரு ஆறுதலுக்காக அடுத்தவங்க கிட்ட சொன்னீன்னா அவங்க அதை ஊரெல்லாம் பரப்பிடுவாங்க. அதன் மூலமா இன்னுமே உனக்கு மன அழுத்தம் தான் அதிகமாகும். அதனால எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன் மனசுல இன்னும் குழப்பங்கள் தெளிவதாக இல்லைன்னு எனக்கு தெரியும். எல்லாமே நீ எதிர்பார்த்தது போலவே நடக்கணும்னு நினைக்கிற. அதுல கொஞ்சம் மாறி போனாலும் ஏமாற்றம் அடைஞ்சு குழம்பி தவிக்கிறாய். இடையில மாறிக்கிட்டே இருக்கிற இந்த வாழ்க்கையில என்ன நடந்தாலும் என்ன மாறினாலும் எதை பார்த்தும் பயப்படாத. ஏன்னா எல்லா விஷயங்களையும் முடிவை உனக்கு சாதகமாக தான் நான் கொடுப்பேன். இப்போது நீ சரியா சிறப்பாக யோசிச்சு உன் திட்டங்களை முறையாக செயல்படுத்து. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் நல்லபடியாக முடியும்படி இந்த murugan உனக்கு அருள் செய்கிறேன். இதுவரைக்கும் தோல்வியை பலமுறை பார்த்த உன் வாழ்க்கையில இப்போது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். உன்னை உதாசீனம் செய்யும் மனிதர்களிடம் போய் நீ மண்டியிடாதே. யார் உன்னை மட்டமா நினைச்சாலும் அவங்க முன்னால சிறப்பாக வாழ்ந்து காட்டு. உன்னுடைய அருமை பெருமையை எல்லாரும் உணரும்படி நான் செய்வேன் என் செல்வமே. நீ நம்பிக்கையோட முன்னேறி போகும்போது இந்த அப்பன் முருகனின் துணை எப்போதுமே உனக்கு இருக்கும். ரொம்ப கஷ்டத்துல துவண்டு போய் நீ மனசுடைஞ்ச நிலையில இருக்கும்போது உன் சிந்தனை முழுவதுமே இதுவும் கடந்து போகுன்ற எண்ணத்தோட இருந்ததுன்னா நான் உனக்காக எல்லா விஷயங்களையும் நல்லபடியா முடிச்சு தருவேன். நம்பிக்கையோட நல்லதே நடக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் நல்லபடியாக நான் நடத்தி தர்றேன். இது வரைக்கும் உன் வாழ்க்கையில எதுவுமே தாமதமாயிடல. இந்த நொடி இந்த நிமிஷம் நீ நினைச்சா கூட இன்னும் எவ்வளவோ உயரங்களுக்கு உன்னால போக முடியும்.
முயற்சியை மட்டும் கைவிடாத. உன்னை தூக்கி விடுறதுக்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ என் செல்வமே. சோகமா இப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டே வாழ்க்கை முழுவதுமே வாழ்ந்துருவோமோன்னு யோசிக்க வேணாம். ஏன்னா சோகம் மட்டுமே வாழ்க்கையும் கிடையாது. எல்லா மனிதர்களுக்கும் வாழ்க்கை சும சுகமாகவும் அமைஞ்சிராது. நீ கண்ணிமைக்கும் ஒரு நொடி அந்த கண் சிமிட்டலுக்கு அந்த நிமிஷத்துல கூட என்னால உனக்காக எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு சுகத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்க முடியும். ஒரு நொடி கண் சிமிட்டும் போது அந்த அரை நாளிகை கண்ணு இருட்டுல இருந்தாதான் அதுக்கப்புறம் பல நிமிஷம் உன்னால வெளிச்சத்தை பார்க்க முடியும். அதே போலதான் வாழ்க்கையிலையும் சில நாட்கள் நீ கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு சோகத்தை அனுபவிக்கும் போது அதுக்கப்புறம் பல மாசம் பல காலம் நீ சுகமாக சந்தோஷமான இனிமையான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். நீதான் உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நம்பணும். என் அருளை நம்பு. இந்த murugan நிச்சயமாக உனக்கு சிறந்ததை தான் தருவேன். என்னை முழு மனசோட நீ நம்பும் போது உன் வாழ்க்கையும் சிறப்பாகவே இருக்கும் என் செல்வமே. யாராவது உன்னை அவமானப்படுத்தினாங்கன்னா தலை குனிஞ்சு கூனி குறுகி போகாம அவதாரம் எடுத்து விஸ்வரூபம் எடுத்து நான் அப்படி ஒன்றும் ஏழையோ கோழையோ கிடையாதுன்னு வாழ்க்கையில ஜெயிச்சு செல்வ வளத்தோட அவங்க முன்னால சிரிச்சுக்கிட்டே வாழ்ந்து காட்டு. பேசி பேசி வாதாடுவதை விட்டுட்டு உன்னை புண்படுத்திய மனிதர்கள் முன்பாக புன்னகை செஞ்சு வாழ்க்கையில ஜெயிச்சு வாழ்ந்து காட்டணும் என் செல்வமே. சில சமயம் நீயும் என்னதான் பொறுத்து போனாலும் இன்னும் இன்னும் உன்னை குட்டி குட்டி குனிய வச்சு மட்டம் தட்டி அடிமையாக்க நினைக்கிற மனிதர்கள் தான் அதிகம். அதனால ஓரளவுக்கு பொறுமையோட சகிப்புத்தன்மையோட நடந்துக்கோ. முடியாத பட்சத்துல துணிந்து தைரியமாக தலை நிமிர்ந்து கேள்வி கேட்க ஆரம்பி. உனக்கான காலமும் நிச்சயமாக வரும் என் செல்வமே. நீ நினைச்ச விஷயம் இப்போ நடக்கலைங்கிறதுக்காக இனி எப்பவுமே நடக்காதுன்னு அர்த்தம் இல்லை. கூடிய சீக்கிரமே நீ நினைச்சது நடக்கிறதுக்கு என்னென்ன தடையும் தடங்கல்களும் இருக்கோ அது அத்தனையுமே சரி செஞ்சுட்டு நீ ஏன் ஆச்சரியப்படும்படி எல்லா விஷயங்களையும் அழகாக அற்புதமாக நான் உனக்கு முடிச்சு கொடுத்துட்றேன். நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலே உனக்கான எல்லாமே தானாக உன்னிடம் வந்து சேரும். காரணமே இல்லாம அதையும் இதையும் யோசிச்சுக்கிட்டு கண்ணீர் விட்டு கவலைப்படுறத முதல்ல நிறுத்து. உன் கண்ணீருக்கெல்லாம் பலனாகவும் பதிலாகவும் தான் இப்போது உன் வாழ்க்கையில மாபெரும் வெற்றியை நீ நினைச்சது போலவே கொடுக்க நான் தயாராயிட்டேன்.